விதைக்காமல் அறுவடை செய்வது பெந்தகோஸ்தார் பாணி. விதைக்காமல் அறுவடை செய்வது பெந்தகோஸ்தார் பாணி. விதைத்தபின் ஆண்டவரின் அருள் கொடையை எதிர்பார்ப்பான் கத்தோலிக்க ஞானி. விதைக்காமல் அறுவடை செய்வது பெந்தகோஸ்தார் பாணி. விதைத்தபின் ஆண்டவரின் அருள்கொடையை எதிர்பார்ப்பான் கத்தோலிக்க ஞானி. பெந்தகோஸ்தார் தேடுவது இவ்வுலக பொருட்செல்வம். பெந்தகோஸ்தார் தேடுவது இவ்வுலக பொருட்செல்வம். கத்தோலிக்கர் தேடுவது வானுலக அருள் செல்வம். கத்தோலிக்கர்களுக்கு இவை இரண்டுமே கிடைக்கும். கத்தோலிக்கர்களுக்கு இவை இரண்டுமே கிடைக்கும். இவர்களுக்கு கடவுள் மகன் தரும் திருவிருந்தும் கிடைக்கும். கத்தோலிக்கர்களுக்கு இவை இரண்டுமே கிடைக்கும். இவர்களுக்கு கடவுள் மகன் தரும் திருவிருந்தும் கிடைக்கும். கத்தோலிக்க கடமை செய்வோருக்கு கடவுள் தரும் அருள் கொடையும் கிடைக்கும். கத்தோலிக்க கடமையை செய்வோருக்கு கடவுள் தரும் அருள் கொடையும் கிடைக்கும். இவர்களுக்கே கடவுள் மகன் தரும் குரு உடையும் கிடைக்கும். கத்தோலிக்க திரு அவை என்பது இறை இயேசுவின் சொத்து. கத்தோலிக்க திரு அவை என்பது இறை இயேசுவின் சொத்து. இறை இயேசுவின் திரு இரத்தமே இத்திரு அவையின் வித்து. கத்தோலிக்க திரு அவை என்பது இறை இயேசுவின் சொத்து. இறை இயேசுவின் திரு இரத்தமே இத்திரு அவையின் வித்து. திருவிவிலியம் என்பது கத்தோலிக்கர் தேடிச் சேர்த்த செல்வம். திருவிவிலியம் என்பது கத்தோலிக்கர் தேடிச் சேர்த்த செல்வம். கத்தோலிக்க செல்வத்தையும் திருடுகிறான் இவ்வுலக கள்வன். கத்தோலிக்க பாரம்பரியம் என்பது 2000 ஆண்டு வரலாறு. கத்தோலிக்க பாரம்பரியம் என்பது 2000 ஆண்டு வரலாறு. இதில் உள்ள ஈரமும் வீரமும் சிலருக்கு தெரியாததே இதில் கோளாறு. கத்தோலிக்க பாரம்பரியம் என்பது 2000 ஆண்டு வரலாறு. இதில் உள்ள ஈரமும் வீரமும் சிலருக்கு தெரியாததே இதில் கோளாறு. கத்தோலிக்க ஆலயம் என்பது திரு தூதர்களின் குருவீடு. கத்தோலிக்க ஆலயம் என்பது திரு தூதர்களின் குருவீடு. அதுதான் இறை இயேசுவின் திருவீடு. சாத்தான் இத்திரு அவை விட்டு செல்வோரின் பையில் உள்ளதை பறிப்பான். சாத்தான் இத்திரு அவையை விட்டு செல்வோரின் பையில் உள்ளதை பறிப்பான். திரு அவையின் உறவை பிரிக்கும் பறவை நாகம் பார்ப்பதற்கு ஒரு மனிதன் போலவே இருப்பான். சாத்தான் இத்திரு அவை விட்டு செல்வோரின் பையில் உள்ளதை பறிப்பான்.
திரு அவையின் உறவை பிரிக்கும் பறவை நாகம் பார்ப்பதற்கு ஒரு மனிதன் போலவே இருப்பான். இந்த சாத்தானுக்கு தன்னை தந்தவன் அன்னை மரியையும் வெறுப்பான். இந்த சாத்தான்களுக்கு தன்னை தந்தவன் அன்னை மரியையும் வெறுப்பான். அவன் மது உண்டவரைப் போல புது புது அவதாரம் எடுப்பான். இந்த சாத்தான்களுக்கு தன்னை தந்தவன் அன்னை மரியையும் வெறுப்பான். அவன் மது உண்டவனைப் போல புது புது அவதாரமும் எடுப்பான். இப்பூவுலக சாத்தான் கத்தோலிக்கர்களுக்கு தீய ஆலோசனை கொடுப்பான். இப்பூவுலக சாத்தான் கத்தோலிக்கர்களுக்கு தீய ஆலோசனை கொடுப்பான். அவன் மாய ஆலோசனை சொல்லியும் நம்மை கெடுப்பான். உண்மையான கத்தோலிக்க போதனையை கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். உண்மையான கத்தோலிக்க போதனையை கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். திருச்சிலுவை உற்று பார்க்க கண்ணுள்ளோர் பார்க்கட்டும். உண்மையான கத்தோலிக்க போதனையை கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். திருச்சிலுவையை உற்று பார்க்க கண்ணுள்ளோர் பார்க்கட்டும். உடன்படிக்கை பேழை என்பது யூத மக்களுக்கு கடவுள் மோசே வழியாக தந்தது. உடன்படிக்கை பேழை என்பது யூத மக்களுக்கு கடவுள் மோசே வழியாக தந்தது. நற்கருணை பேழை என்பது இறை இயேசுவின் ஊன் உடலிலிருந்து வந்தது. உடன்படிக்கை பேழை என்பது யூத மக்களுக்கு கடவுள் மோசே வழியாக தந்தது. நற்கருணை பேழை என்பது இறை இயேசுவின் ஊன் உடலிலிருந்து வந்தது. இந்த நற்கருணையை பாவத்தோடு உண்டால் யூதாசைப் போல மாறுவோம். இந்த நற்கருணையை பாவத்தோடு உண்டால் யூதாசைப் போல மாறுவோம். நாம் பாவ மன்னிப்பை பெற்றவன் உண்டால் இறை இயேசுவைப் போல மாறுவோம். இந்த நற்கருணையை பாவத்தோடு உண்டால் யூதாசைப் போல மாறுவோம். நாம் பாவ மன்னிப்பை பெற்றபின் உண்டால் இறை இயேசுவைப் போல மாறுவோம். இறை இயேசுவின் திருவுடலை நாம் பாவத்தோடு உண்ணக்கூடாது. இறை இயேசுவின் திருவுடலை நாம் பாவத்தோடு உண்ணக்கூடாது. அந்த தேவ நற்கருணையை நாம் அவசங்கை பண்ணக்கூடாது. இறை இயேசுவின் திருவுடலை நான் பாவத்தோடு உண்ணக்கூடாது. அவன் தேவ நற்கருணையை நாம் அவசங்கை பண்ணக்கூடாது. அதிக பாவ விஷமுள்ள ஆன்மா இத்திருவிருந்தை ஏற்காது. அதிக பாவ விஷமுள்ள ஆன்மா இத்திருவிருந்தை ஏற்காது. அது நம்மை கிறிஸ்துவோடும் சேர்க்காது. அதிக பாவ விஷமுள்ள ஆன்மா இத்திருவிருந்தை ஏற்காது. அது நம்மை கிறிஸ்துவோடும் சேர்க்காது.